கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பெயர் எழிலரசி. என்னுடைய 6 வயது மகனுக்கு திடீரென்று வயிற்று வலி. டாக்டரிடத்திலே பார்த்தோம். மருந்து கொடுக்கும்போது மட்டும் வயிற்று வலி நிற்கும், பிற்பாடு மீண்டும் வந்துவிடும். இதே போல தொடர்ந்து ஒரு மாதம் அவதிப்பட்டாள். பொருத்தனை செய்து கண்ணீரோடு ஜெபித்தேன். கர்த்தருடைய பெரிய கிருபையினால் அந்த வலி முழுவதுமாக மாறி சுகமாகும்படி கர்த்தர் உதவி செய்தார். என் மகனுக்கு கடந்த 2 வாரங்களாக வறட்டு இருமல் நான் ஸ்டாப்பாக இருந்து வந்து கொண்டே இருக்கும். தாங்க முடியாமல் அழுவான். மருந்து கொடுத்தாலும் அது கேட்காது. சிறிது நேரத்திலே திரும்பவும் இருமல் வந்துவிடும். 3 நாட்கள் சாயங்காலம் உபவாசம் இருந்து பிள்ளைகளுக்காக ஜெபிக்க ஒப்பு கொடுத்தேன். ஒப்பு கொடுத்த அன்றே என் பிள்ளைக்கு இருமல் முற்றிலுமாக சரியானது. என்னுடைய ஜெபத்தை கேட்டு பதிலை கொடுத்த தேவனுக்கு நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பெயர் ரோஸ்லின். எனக்கு ஒரு மாதமாக இரத்த போக்கு நிற்கவே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு சென்று ஸ்கேன் செய்து பார்த்தோம். கர்ப்பப்பையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று டாக்டர்கள் சொன்னார்கள். மருந்து குடித்தால் சரியாகிவிடும் என்று நினைத்து 6 விதமான மாத்திரைகளை சாப்பிட சொன்னார்கள். ஆனாலும் மாத்திரை கொடுத்தும் நரம்பு ஊசி போட்டும் கொஞ்சம் கூட முடியவே இல்லை. சண்டே ஆராதனை முடித்தவுடன் பாஸ்டரிடம் வந்து விவரத்தை சொல்லி ஜெபித்தேன். அவர் தலையிலே கையை வைத்து ஜெபித்தார். நான் அழுவதை பார்த்து பாஸ்டர் அம்மா, ஏன் அழுறீங்க சிஸ்டர் என்று கேட்டார்கள். அவர்களிடம் என்னுடைய வியாதியை சொன்னேன். பாஸ்டர் அம்மா ஒரு குழந்தை அணைப்பது போல என்னை அப்படியே அணைத்து பிடித்து கண்ணீரோடு மிகவும் பாரத்தோடு எனக்காக ஜெபித்தார்கள். அவர்கள் ஜெபித்த போதே என் வயிற்றுக்குள்ளே ஒரு கரம் தொடுவதை நான் உணர்ந்தேன். வீட்டிற்கு சென்று பார்த்து விட்டேன். எழுந்து பார்க்கும்போது வித்தியாசத்தை உணர்ந்தேன். இப்பொழுது 4 மாதங்கள் ஆகிவிட்டது. கர்த்தர் எனக்கு ஒரு நாள் கூட அந்த வியாதியை திரும்பி அனுமதிக்காமல் பரிபூரணமான சுகத்தை தந்த தேவனுக்கு நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் மகன் பெயர் அஜய். 2 வீலர் ஒர்க் ஷாப் வைத்துள்ளார். வருடத்திற்கு ஒரு முறையோ 2 முறையோ ஃப்ரெண்ட்ஸுடன் வெளியே வண்டி எடுத்து சுற்றி பார்க்க போவது வழக்கம். ஆனால் பாஸ்டர் அவன் தலையில் கை வைத்து ஜெபிக்கும் போதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பை குறைத்துக்கொள், உன் நண்பர்கள் உன்னை சுற்றிலும் நடக்கிற பிரச்சனையில் உன்னை மாட்டி விடுவார்கள், நண்பர்களிடம் இருந்து விலகி இரு என்று பாஸ்டர் சொல்லிக்கொண்டே இருந்தார். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்ல பசங்க என்னிடம் என்று என்னிடம் நல்லா சொல்லுவான். ஒரு நாள் ஒர்க் ஷாப்புக்கு போனவன் வரவே இல்லை. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இடம் விசாரித்தோம், எல்லா இடத்திலும் தேடினோம், அவனை பற்றி ஒரு விவரமும் இல்லை. ஃபோன் பண்ணினால் ஒரு பதிலும் இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் 2 நாட்கள் தேடினோம். ஃப்ரைடே ஃபாஸ்டிங் பிரேயரில் கலந்து கொண்டு சாட்சி கூறுகிறேன் என்று பொருத்தனை பண்ணினேன். அவனுக்காக கண்ணீரோடு ஜெபித்து பிரேயர் பண்ணி முடிவதற்குள் என் மகனை பற்றி ஒரு நல்ல செய்தி வர வேண்டும் என்று வேண்டினேன். அற்புதங்களை செய்கிற தேவன் எனக்கும் அற்புதம் செய்தார். பிரேயர் முடிவதற்குள் போன் வந்தது.
உங்கள் பையன் எங்களிடம் இருக்கிறான் என்று நாங்கள் போய் பார்த்தால் போலீஸ் ஸ்டேஷனில் அவன் நண்பர்கள் செய்த தவறுக்காக சந்தேகத்தின் பேரிலே அவனையும் அழைத்து வைத்தோம். நீங்கள் உங்கள் பிள்ளையை அழைத்து கொண்டு போங்கள் என்று எங்களுடன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எங்களுடன் அனுப்பி வைத்தார்கள். எங்கள் கண்ணீருக்கு பதிலாக பதில் தந்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தர் நல்லவர். ரொம்ப முக்கியமான சாட்சி இந்த சாட்சி. பாருங்க, அடிக்கடி வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸை குறிச்செல்லாம் சர்ச்சில் நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். அதனால நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. நண்பர்கள் வட்டாரத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை சரியா வச்சுக்கல அப்படின்னு சொன்னா, அவர்கள் எவ்வளவு நல்லவர்களா இருந்தாலும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவங்கள ஒண்ணுமில்லாம இடத்துல கொண்டு போய் விட்டுரும். அது கேர்ள்ஸுக்கா இருக்கலாம், பசங்களுக்கா இருக்கலாம். ரெண்டு பேரும் உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள் வந்து உங்களை விட ஒரு படி ஸ்பிரிச்சுவல்ல கொஞ்சம் நல்லவர்களா இருக்கணும், ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். நீங்க ஏதாவது தப்பு பண்ணுனா இது தப்பு அப்படின்னு சுட்டி காட்டுகிறவர்களா இருக்கணும். அதனால யாரா இருந்தாலுமே, பெரியவர்களா இருந்தாலுமே இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நீங்க சரியா வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய தோல்விகளை நீங்கள் பார்ப்பீர்கள். மனுஷனிடத்துல பழகுறதற்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. மனுஷனிடத்துல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கிறதுன்னு ஒரு வரைமுறை இருக்குது. இந்த வரைமுறையை தாண்டி கல்யாணம் ஆனவங்க கூட இதுக்கு பின்னாடியே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்திலே சமாதானத்தை எதிர்பார்க்கவே முடியாது. சிலருக்கு வந்து எப்பவுமே இந்த ஆள் கூட்டம் ரொம்ப பிடிக்கும். 10 பேரோட இருக்கிறது, ரொம்ப கதை அடிக்கிறது, 4 பேர் சேர்ந்து சாப்பிட்றது, ஹோட்டலுக்கு போறது, இல்லைன்னா வீட்டில் செஞ்செல்லாம் சாப்பிட்றது, இந்த மாதிரி ரிலாக்ஸா இருக்க வேண்டான்னு நான் சொல்லலை. ஆனா வேதம் சொல்லுது, சில நேரத்துல வந்து ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்று சொல்லுகிறது. அப்ப 4 பேர் கூடும்போது எமோஷனலா ஏதாவது ரொம்ப சந்தோஷமா 4 வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசும்போது அதுல ஒரு தவறான வார்த்தை, அதுல யாராவது ஒருத்தரை குறை சொல்ற வார்த்தை, அதுல இன்னொருத்தரை குறித்து பேசுகிற வார்த்தை, இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஆண்டவர் அதிலே பிரியப்படுகிற தேவன் அல்ல. அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும்னா எல்லாரோடையும், வேதம் சொல்கிறது, யாவரோடும் சமாதானமா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நமக்கு எல்லாருமே வேணும், எல்லாரோடையும் நல்லா இருக்கணும், எல்லாரோடையும் பழகலாம், எல்லாரிடத்துலையும் பேசலாம். ஆனா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து ரொம்ப கவனம். அதான் நேற்றைய தினத்துல கூட நடந்த யூத்